நம்ம எவ்வளவுதான் நிறைய நகைகள் நல்ல தங்கத்திலேயே நம்மள ஜொலிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டாலும் இந்த ஒரே ஒரு அணிகலன் நம்ம உடல்ல இருக்கு அப்படின்னா நல்ல ஒரு கடாட்சம், நல்ல ஒரு லக்ஷ்மீகரம் பெண்களுக்கு காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை பாரம்பரியம் மாறாம இருக்கக்கூடிய ஒரு அணிகலன் எது அப்படின்னு அணி நம்மளுடைய கைகள்ல வைக்கும் பொழுதும் நல்ல ஒரு லக்ஷ்மித்துவம், லக்ஷ்மிகரம் நமக்கு மல்லிப்பூவோ இல்ல முல்லையோ வாங்கி நம்மள அலங்காரமா வச்சு நிறைய ஆபரணங்கள்லாம் அணிந்து சேலை கட்டி அதற்கு பிறகு நீங்க பூஜையை ஸ்டார்ட் பண்ணி என்ன பூஜையோ, விளக்கு பூஜையாக இருக்கலாம், இல்ல மகாலட்சுமிக்கு செய்யக்கூடிய பூஜையாக இருக்கலாம்.
ஆதி கிடைக்கும். கேட்டீங்கன்னா அதிகரிக்கும்,
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம SRISHTI ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய பதிவுகள், ஐஸ்வர்யம் சேர்றதுக்கு, பணம் ஈர்க்கிறதுக்குன்னு நிறைய பதிவுகள் வந்து Sai Balaji அவர்கள் உங்களுக்காக கொடுத்திருப்பாங்க. உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுல குறிப்பா பெண்கள் நிறைய பேர் கேட்டிருந்தது, என்ன ஆபரணங்கள் அணிகலன்கள் வந்து என்ன அணிவது பெண்களுக்கு ரொம்ப சிறப்பை கொடுக்கும், மகாலட்சுமி துவத்தை தரும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்மளுடைய குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள் சொன்ன பதிவை தான் நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எவ்வளவுதான் நிறைய நகைகள் நல்ல தங்கத்திலேயே நம்மள ஜொலிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டாலும் இந்த ஒரே ஒரு அணிகலன் நம்ம உடல்ல இருக்கு அப்படின்னா நல்ல ஒரு கடாட்சம், நல்ல ஒரு லக்ஷ்மீகரம் பெண்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அணிகலன் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிமிக்கி. நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரியான சின்ன ஜிமிக்கி கூட நீங்க வாங்கி போட்டுக்கலாம். சின்ன குழந்தைகள்ல இருந்து இந்த ஜிமிக்கி தோடு, ஜிமிக்கி, இந்த ஜிமிக்கி கம்மலை வந்து சின்ன குழந்தைகள்ல இருந்தே பெரியவங்க வரைக்கும் யாரு வேணும்னாலும் அணிந்துக்கலாம். இதற்கு வயது வித்தியாசம் கிடையாது. ஒரு சில பேர் யோசிப்பாங்க, எனக்கு வயசாயிடுச்சு, ஐம்பது வயசாகுது, நான் போய் ஜிமிக்கி எல்லாம் போட முடியுமா அப்படிலாம் இல்லைங்க. ஜிமிக்கி அப்படிங்கிறது நல்ல ஒரு லக்ஷ்மிகரத்தையும் லக்ஷ்மி துவத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மங்களகரமான பொருள் பெண்களுக்கு. சோ ஜிமிக்கி போடும்போது அந்த பெண் தன்னையே அலங்கரித்து கொண்டு அந்த ஜிமிக்கியை போட்டுக்கும் போது அவளே ஒரு லக்ஷ்மியாக மாறுறா அப்படின்னு தான் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்து மகாராணிகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆபரணங்கள் தான் அதிகமா அணிவாங்க. நம்மள எப்போ நம்ம நல்ல ஒரு தூய்மையாகவும் நல்ல மனதுடனும் நல்ல எண்ணத்துடனும் அலங்கார சொரூபிணியாகவும் நம்ம இருக்கோமோ அப்பதான் நமக்கு வந்து பண ஈர்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இதுவும் புராணத்துல இருக்குதாங்க. நம்மளுடைய குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள் நிறைய விஷயங்கள் நம்மளுக்காக எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுல மிக முக்கியமான ஒன்று, நீங்க அவங்கள பார்த்தாலே தெரியும், அவங்க வந்து ரொம்ப அலங்கார சொரூபிணியா தான் இருப்பாங்க. எல்லா விதமான ஆபரணங்களும் தரித்த மாதிரி தான் அவங்க எங்க எப்போ எங்க வெளியில போனாலும் சரி, ஆலயத்துல இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா அப்படிதான் பெண்கள் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தன்னுடைய சிஷ்யர்களுக்கு சொல்லி சொல்லி இருக்கக்கூடிய ஒரு குரு தான் நம்மளுடைய காளி மாதாஜி அம்மா அவர்கள். ஸோ நீங்க என்ன அணிகலன் வேணா அணிஞ்சுக்கோங்க, கண்டிப்பா எல்லா பெண்களும் அந்த ஜிமிக்கி கம்மல் அப்படிங்கிறத அன்றாட வாழ்க்கையிலேயே நீங்க பயன்படுத்தலாம். சின்ன சைஸ்ல கூட ஜிமிக்கி கம்மல் வாங்கி நீங்க அணிஞ்சுக்கலாம். தங்கத்துலதான் ஜிமிக்கி கம்மல் போடணுமா அப்படிங்கிறது இல்லைங்க, இப்ப வெள்ளியிலையும் கிடைக்குது. ஸோ வெள்ளி ஜிமிக்கி தோடு கூட நீங்க வாங்கி போட்டுக்கலாம். அதே மாதிரி உற்சவ மூர்த்திகள் வந்து வெளியில ஊர்வலம் வரும்பொழுது நீங்க பார்த்திருக்கலாம், அந்த உற்சவ மூர்த்திகளுக்கு அந்த குடை பிடிப்பாங்க. அது பாக்குறதுக்கு உங்களுக்கு அந்த ஜிமிக்கி மாதிரியான குடை தான், குடை ஜிமிக்கி அப்படின்னு தான் நம்ம காதுல போட்டுப்போம். அந்த குடை மாதிரியான தோற்றம் கொடுக்கக்கூடிய அந்த ஜிமிக்கி மாதிரியான வடிவத்துலதான் அந்த குடையே அமைஞ்சிருக்கும். ஸோ அதுல நிறைய அந்த நிறைய தொங்குற மாதிரியான அந்த கம்மல்ஸ்லாமும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இறைவனுக்கே உகந்த சாட்சாத் ஆதி காலத்து மகாலட்சுமி திருவுருவ படம்லாம் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி இல்லாம மகாலட்சுமி தாயார் இருக்க மாட்டாங்க. ஸோ ஆதி காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை பாரம்பரியம் மாறாம இருக்கக்கூடிய ஒரு அணிகலன் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா ஜிமிக்கி கம்மல் தான். பாவாடை சட்டை போட்டாதான் ஜிமிக்கி கம்மல் குழந்தைங்க போட்டுக்கணும் அப்படிங்கிறது இல்ல, எல்லா விதமான ஆடைகளுக்கும் நீங்க பயன்படுத்தலாம். ஸோ இந்த ஜிமிக்கி கம்மல் அப்படிங்கிறத நம்மளுடைய வழக்கத்துல கொண்டு வாங்க. நீங்களும் சரி, இல்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கும் சரி, நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த ஜிமிக்கி கம்மலை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி மருதாணி, மருதாணி நம்மளுடைய கைகள்ல வைக்கும் பொழுதும் நல்ல ஒரு லக்ஷ்மித்துவம், லக்ஷ்மிகரம் நமக்கு அதிகரிக்கும். நிறைய வளையல்கள் நம்ம அணிஞ்சுக்கிறதாலையும் லக்ஷ்மிகரம் நம்மளை தேடி வரும். அதே மாதிரி பாரம்பரிய உடையான சேலை, சேலை கட்டும் பொழுதும் பெண்களுக்கு ஒரு தனி அழகு, லக்ஷ்மித்துவம் கிடைக்கும். ஸோ நீங்க கேட்ட எல்லா கேள்விகளையும் நான் தொகுத்து ஒரு சிறு பதிலா இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஸோ நல்ல ஒரு பூஜை பண்றோம் நம்ம இல்லங்கள்ல, இல்ல கோவிலுக்கு போறோம், இந்த மாதிரியான தருணங்கள்ல வந்து சேலை அணிந்து போவது சிறப்பு. குறிப்பா நீங்க கோவிலுக்கு போகும்போது பட்டு சேலை மாதிரி அணிஞ்சுக்கோங்க. பட்டுக்கு வந்து தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இங்கேருந்து டிராவல் பண்ணி போற பகுதிகளில் வந்து என்ன வேணா இருக்கலாம் இல்லையா? ஸோ நம்ம அந்த அந்த மாதிரியான அசம்பாவிதமான அந்த விஷயங்கள் நம்ம மேல படாமல் இருப்பதற்கு நம்ம பட்டு சேலை அணிந்து கொண்டு நம்ம கோவிலுக்கு போறோம், இறைவனை வணங்குறோம் அப்படிங்கும் பொழுது நமக்கு வந்து அது ஒரு நல்ல தூய்மையான தன்மையை கொடுக்கும். ஆண்களாக இருந்தா பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை அணிந்து கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதீத பலனை தரும். நான் வீட்டில தான் பூஜை பண்றேன், என் வீட்டுல யாருமே இல்லை, நானும் இறைவனுடைய திருவுருவ படமும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நைட்டியை போட்டுட்டு ஒரு பூஜை பண்ணாம நல்லா நம்மள அலங்காரம் செஞ்சுக்கிட்டு நல்லா குளிச்சுட்டு தலையை வந்து நுனி முடிச்சுன்னு சொல்லுவாங்க, தலைவிரி கோலமா இல்லாம அந்த நுனியில முடி போட்டுட்டு நம்ம மல்லிப்பூவோ இல்ல முல்லையோ வாங்கி நம்மள அலங்காரமா வச்சு நிறைய ஆபரணங்கள்லாம் அணிந்து சேலை கட்டி அதற்கு பிறகு நீங்க பூஜையை ஸ்டார்ட் பண்ணி என்ன பூஜையோ, விளக்கு பூஜையாக இருக்கலாம், இல்ல மகாலட்சுமிக்கு செய்யக்கூடிய பூஜையாக இல் இருக்கலாம், இல்ல சரஸ்வதி தாயாருக்கு செய்யக்கூடிய பூஜையாக இருக்கலாம், இல்ல அன்றாடம் நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல செய்யக்கூடிய பூஜையாக இருக்கலாம். முதலில் நம்மளை அலங்காரம் செஞ்சுட்டு தான் நம்ம இறைவனுக்கு பூஜை செய்ய துவங்கணும். சோ இதை உங்களுடைய வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில பின்பற்றிட்டு வாங்க. உங்களுக்கு செல்வத்திற்கு குறைவே இருக்காது. லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது உங்க வீட்டுல தாண்டவம் ஆடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்ப நம்ம ஆலயத்திலிருந்து குரு காளி மாதாஜி அம்மாவோட சேர்ந்து மூன்று உற்சவ மூர்த்திகள் உங்க இல்லம் தேடி வருவதற்காக காத்துட்டு இருக்காங்க. நம்ம இல்லத்துல கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கணும், ரோகம் இல்லாத வாழ்க்கை இருக்கணும், அதே மாதிரி செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மூன்று தாயார்களை நம்ம ஆலயத்திலிருந்து உங்க இல்லத்திற்கு வரவழைத்து உங்க கைகளாலேயே நீங்க வந்து பூஜை பண்ணலாம். ஆலயத்திற்கு நம்ம போறோம் அப்படின்னா நம்ம வந்து பழம், பாக்கு, வெத்தலை எல்லாமே வாங்கிட்டு போவோம். நம்மளுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி அர்ச்சகர் பூஜை செய்ய நம்ம பார்த்து பிரசாதம் வாங்கிட்டு வருவோம். இதற்கும் அதீத பலன். அதே மாதிரி நம்மளுடைய இல்லத்திற்கே அந்த மூன்று தாயாரையும் வரவழைத்து உங்க கைகளாலேயே நீங்க மந்திரங்கள் சொல்ல, அர்ச்சகர் வந்து மந்திரம் சொல்ல, அந்த மந்திரத்தை நீங்க திரும்பி சொல்லி உங்க கையால பூ போட்டு அர்ச்சனை பண்ணும் பொழுது அதனுடைய பலனும் அதீத பலன் உங்களுக்கு கொடுக்கும். உங்க உங்க தனிநபருக்கு மட்டும் இல்லாது உங்க குடும்பமே சுபிக்ஷமா இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா அமையும். சோ வாராகி, ராஜமாதங்கி, புவனேஸ்வரி யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் கொழிக்கும் அப்படின்னு சொன்ன புவனேஸ்வரி தாயாரையும் உங்க இல்லத்திற்கு அழைத்து உங்க கைகளாலேயே நீங்க பூஜை பண்ணிக்கலாம். உங்களுடைய சங்கல்பம் என்னவோ, உங்க வேண்டுதல் என்ன வேண்டுமானாலும் நீங்க அந்த தருணத்துல வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டுதல் உடனுக்குடனே நிறைவேறும். சோ மூன்று அம்பாளும் உங்க இல்லத்திற்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி மூன்று அம்பாளையும் உங்க இல்லத்துக்கு அழைச்சுக்கோங்க. உங்களுக்கு லக்ஷ்மிகரம் கிடைக்கணும், எப்போது எப்பவுமே நல்ல ஒரு லக்ஷ்மித்துவமா இருக்கணும் அப்படின்னா இந்த பதிவுல நான் சொன்ன மாதிரி அந்த ஆபரணங்களை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சிருஷ்டி ஒளியில இருந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.